நம்ம tamil சினிமாவுல பெண்களோட சாக்லேட் பாயாவே இருந்தாலும் கொஞ்சம் கூட கண்ணியம் தவறாத நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது vineeth. தமிழ்ல ஆவரம்பூ அப்படின்ற படத்தின் மூலமா சக்கரை அப்படின்ற கேரக்டர் நடிச்சு இவர் நம்ம tamil சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா ஜென்டில்மேன், ஜாதி மல்லி, மே மாதம், சக்தி இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணதுக்கு அப்புறமா பெண்கள் மத்தியில இவருக்கு ஒரு நல்ல கிரேஸ் கிடைச்சிச்சு. அந்த டைம்ல இவர் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பாரு. காதல் கிறுக்கன், பிரியமான தோழி, சந்திரமுகி இந்த மாதிரி படங்கள்ல துணை நடிகராகவும் நடிச்சு இவரோட மார்க்கெட்டை எப்பவுமே தக்க வச்சுக்கிட்டே இருந்தாரு. அந்த டைம்ல ஒரு பக்காவான சாக்லேட் பாய் அப்படின்ற பெயர் இவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட இவரை பார்க்கும்போது எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு ஆர்ப்பாட்டமே இருக்காது. vineeth எங்க போனாலுமே ரொம்ப அமைதியா தெரிவாராம். இப்போ இருக்கிற ஹரிஷ் கல்யாண், அசோக் செல்வன், அதுக்கப்புறமா அதர்வா இவங்க எல்லாரையும் விட அந்த டைம்ல vineethக்கு ஒரு பக்காவான கிரேஸ் உண்டு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். இவர் ஆரம்பத்துல நடிச்ச படங்களான அலைப்பாயுதே, என்னவளே, மின்னலே, டும் டும் டும், ரன் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சதுக்கு அப்புறமா நம்ம tamil சினிமால ஒரு பக்காவான காதல் மற்றும் ரொமான்டிக் ஹீரோ அப்படின்னா அது மாதவன் தானே பெயர் வாங்கினாரு. அந்த டைம்ல மொத்த பெண்களுமே மாதவன் மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிச்ச காலம் அது. மாதவன் அவரோட படங்கள்ல பண்ணக்கூடிய காதல் ப்ரொபோஸ பார்த்துதான் நம்ம பசங்களே பொண்ணுங்க கிட்ட லவ் ப்ரொபோசலே ட்ரை பண்ணிருப்பானுங்க. இப்படி இருந்த மாதவன் ஒரு கட்டத்துல நம்ம tamil சினிமா விட்டு விலகி இருந்து மறுபடியுமே ஒரு கம்பேக் கொடுத்தாரு. இப்ப வரைக்குமே மாதவன் மேல எந்த ஒரு கிசுகிசுப்பான விஷயங்களும் வெளிவந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு நடிப்புல மட்டுமே கவனத்தை செலுத்தி ஒரு அக்மார்க் ஹீரோ அப்படின்ற முத்திரை இவருக்கு கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அருண் விஜய். சிரிச்சா கன்னத்துல குழி விழக்கூடிய அழகும், பேசினா கண்ணிமிக்காமல் பாக்குற அளவுக்கு ஹேண்ட்ஸமான ஹீரோவா அருண் விஜய் முன்னாடியில இருந்தே இருந்துட்டு வர்றாரு. இப்போ இருக்கிற அருண் விஜயை விட்டுருங்க, ஆனா ஆரம்பத்துல இவர் நடிச்ச முக்காவாசி படங்களுமே காதல் சம்பந்தப்பட்ட படங்களா தான் இருக்கும். ஆரம்பத்துல அருண் விஜயோட படங்கள் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகலனாலுமே அருண் விஜயோட அழகுக்கு நிறைய ஃபேன் பேஸ் உருவாகிச்சு. திடீர்னு மனுஷன் சினிமா விட்டே காணாம போயிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன எறிந்தால் படத்துல விக்டர் அப்படின்ற கேரக்டர் மூலமா கம்பேக் கொடுத்தாரு. மறுபடியும் அருண் விஜய்க்கு ஒரு ஃபேன் பேஸ் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அப்படிப்பட்ட இவர் இன்னைக்கு வரைக்குமே எந்த ஒரு கிசுகிசுப்பான விஷயங்களையும் மாட்டினதே கிடையாது. சிவகார்த்திகேயனை தப்பா பேசிட்டாரு, சிவகார்த்திகேயனை பத்தி தப்பா ஒரு ட்வீட் போட்டுட்டாரு, இதெல்லாம் போயிட்டு இருந்தாலும் ஒரு ஹீரோயின் கூட அருண் விஜய் மேல எந்த ஒரு புகாரும் கொடுத்தது கிடையாது. ஆரம்பத்துல அருண் விஜய் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்பவுமே ஒரு கண்ணியமான ஹீரோவா இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. மாப்பிள்ளை யார் மாதிரி வேணும்னு ஒரு பொண்ணு கிட்ட கேட்டா அரவிந்த் சுவாமி மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்ற அளவுக்கு பெண்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ பிடிச்சவர் தான் அரவிந்த் சுவாமி. அந்த அளவுக்கு கொல்ல அழகோட வசீகரமான தோற்றத்தோட இருந்தவர் தான் அரவிந்த் சுவாமி. இவர் ஹீரோவா நடிச்ச நிறைய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதுவும் பாம்பே படம்லாம் நடிச்சதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த பெண்களும் மொத்தமா அரவிந்த் சாமி பக்கம் விழுந்துட்டாங்க. இவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ வச்சுக்கிட்டும் அதுவும் பெண்கள் மத்தியில இவ்வளவு பெரிய கிரேஸ் இருந்துமே தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு நடிப்புல மட்டுமே கவனத்தை செலுத்திட்டு வந்தாரு அரவிந்த் சுவாமி. பெண்கள் மத்தியில இவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ் இருந்தாலுமே அரவிந்த் சுவாமி அதை எங்கேயுமே யூஸ் பண்ணதே கிடையாது. அப்படி நமக்கு இருக்குன்றதை அவர் காட்டிக்கிட்டதே கிடையாது. எல்லா இடத்துலயுமே அவ்வளவு தன்னடக்கத்தோட பேசுறதும் அவ்வளவு மெச்சூரா பேசுறதுனாலயே அரவிந்த் சுவாமியை எல்லாருக்கும் பிடிக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷாம். வசியம் பண்ற அளவுக்கு கண்ணாலேயே பேசி கவரக்கூடிய ஹீரோவா ஜொலிச்சவர் தான் ஷாம்.
டுவெல் பி படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாகி அதை தொடர்ந்து நிறைய காதல் படங்கள்ல மட்டுமே நடிச்சிட்டு இருந்தாரு. இவருக்கு அதுக்கப்புறமா பெருசா பட வாய்ப்புகள் வராம மொத்தமா சினிமா விட்டு ஒதுங்கி இருந்தாரு. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு வாரிசு படத்தின் மூலமா ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. இப்போ ஒரு சில படங்கள்ல கமிட் ஆயிட்டு இருக்காரு. இவருமே ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே பெண்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்தோ அதை எங்கேயுமே காட்டிக்கிட்டது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.